எல்லாரோட வாழ்க்கையிலையும் பல பல பிரச்சனைகளும் தோல்விகளும் பயங்களும் இருக்கத்தான் செய்யுது. இதெல்லாம் நினைக்கும் போது நம்ம மைண்ட் அப்படியே டென்ஷன் ஆக ஆரம்பிக்கும். இந்த நேரத்திலையும் நம்மளை பாதுகாக்கக்கூடிய பிரபஞ்ச ஆற்றலை பத்தி எல்லாருக்குமே தெரியும். இந்த ஆற்றலை உங்க வாழ்க்கையில பயன்படுத்தி பிரபஞ்சத்துக்கு நன்றி சொன்னீங்கன்னா பல பல மிராக்கிளான விஷயங்கள் உங்க லைஃப்ல நடக்க ஆரம்பிக்கும். நம்மளோட வாழ்க்கைக்கு தேவையான எல்லாத்தையுமே தந்துட்டு இருக்கிற பிரபஞ்சம் நம்மளோட ஒவ்வொரு நன்றியையும் எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும். நீங்க ஒரே ஒரு தடவை மட்டும் உங்களுக்கு கிடைச்ச நன்மைகளுக்காக பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லி பாருங்க. அடுத்த முறை நீங்க பெற்றுக்கொண்ட நன்மைகளை விட பல மடங்கு அதிகமா பிரபஞ்சம் உங்களுக்கு தர ஆரம்பிக்கும். நான் இந்த வீடியோல பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லக்கூடிய ஒரு சில உறுதிமொழிகளை உங்களுக்கு சொல்லித்தர போறேன். அந்த உறுதிமொழிகளை நீங்களும் கேட்டு என் கூடவே உணர்ந்து உங்க மனசுக்குள்ளாடி சொல்லிட்டே வாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு தனிமையான இடத்துல போய் உட்காந்துக்கோங்க. உங்க கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. உங்க கண்களை இறுக மூடுங்க. நான் சொல்றத அப்படியே கேட்டு உணர்ந்து சொல்லுங்க. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. இன்று வரை என்னை காத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. நான் இன்று வரை உயிரோடு இருப்பதற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். இந்த நாளுக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நான் செய்யும் ஒவ்வொரு செயலுக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நான் சுவாசிக்கும் ஒவ்வொரு மூச்சிற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் உடலுக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு கிடைத்த நல்ல உணவுக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு கிடைத்த வீட்டிற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். அமைதியான இந்த நிமிடங்களுக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு கிடைத்த நல்ல பெற்றோர்களுக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை காப்பாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை கைவிடாமல் இம்மட்டும் பாதுகாத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் சிந்தனையை அமைதியாக்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நான் சோகத்தில் இருந்தபோதும் என்னை விட்டு செல்லாத பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் கண்ணீரை துடைத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன்.
என்னை மீண்டு வர செய்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் பயத்தை நீக்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை பொறுமையாய் இருக்கச் செய்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் வழியில் ஒளியை காட்டிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு எப்போதும் துணை நிற்கும் சக்திக்கு நன்றி கூறுகின்றேன். என் மனதில் கிடைத்த நிம்மதிக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை நேசிக்கும் சக்திக்கு நன்றி கூறுகின்றேன். யாரும் இல்லாத போதிலும் என்னோடு இருந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் ஒவ்வொரு பயணத்திலும் பாதுகாத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் வாழ்க்கையில் வந்த மாற்றத்திற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் நம்பிக்கையை மீண்டும் உணர்த்திய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் இதயத்தில் நிம்மதியை கிடைக்க செய்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை மெல்ல மெல்ல உயர வைக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் கனவுகள் உயிர் பெறுவதற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் வழியில் நல்லது நடப்பதற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை நேசிக்கும் ஆற்றலுக்கு நன்றி கூறுகின்றேன். என்னை பாதுகாப்பாக இருக்க செய்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். பிரபஞ்சம் என் பக்கமாக இருப்பதற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை தினமும் வளர்ப்பதற்காக நன்றி கூறுகின்றேன். என் உள்ளத்தில் ஜொலிக்கும் ஒளிக்காக நான் நன்றி கூறுகின்றேன். நான் இன்று சிரிக்கும் சிரிப்பிற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் வாழ்க்கை முன்னேற்ற பாதையில் செல்வதற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் மீது எனக்கே நம்பிக்கை வந்ததற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நான் விரும்பிய வாழ்க்கை அமைந்ததற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நான் அழகான வாழ்க்கையை உருவாக்கியதற்காக நன்றி கூறுகின்றேன். நான் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன்.
எனக்கு தேவையான நேரத்தில் உதவிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் வேண்டுதல்களை கேட்ட பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது மனதை மென்மையாக்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் மீது தயை காட்டிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். இருளான நேரத்தில் வெளிச்சம் தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் மனதின் சுமையை நீக்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எல்லாவற்றையும் கற்றுக் கொடுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் கனவுகளை நிஜமாக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது திறமைகளை வெளியுலகிற்கு காட்டிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு கிடைத்த அறிவுக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு கிடைத்த உடல் ஆரோக்கியத்திற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். இன்று வரை எனக்கு கிடைத்த நல்ல விஷயங்களுக்காக நன்றி கூறுகின்றேன். இன்று வரை என்னை கைவிடாத பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது மன அமைதிக்காகவும் மன நிம்மதிக்காகவும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை வாழ வைக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். பிரபஞ்சத்தின் சக்திக்காக நன்றி கூறுகின்றேன். என் உறவுகளை இம்மட்டும் காத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை சுற்றி உள்ளவர்களுக்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை செல்வந்தனாக மாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். அன்பு நிறைந்த ஆற்றலை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எல்லாவற்றையும் கற்றுத்தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். பிரபஞ்சம் எப்போதும் என் பக்கமாக இருப்பதற்காக நன்றி கூறுகின்றேன். என்னை அரவணைத்து காத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். தினமும் புதிய புதிய வழிகளை திறந்து தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை அரவணைத்து காத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன்.
தினமும் புதிய புதிய வழிகளை திறந்து தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை நல்லவனாக மாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனது நண்பனாக மாறிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நன்றி. இந்த உறுதிமொழிகளை தொடர்ந்து கேட்டு என் கூடவே உணர்ந்து சொல்லி பிரபஞ்சத்தோட பல பல மிராக்கிளான விஷயங்களை உங்க வாழ்க்கையிலையும் அனுபவிக்க பழகுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கும் தெரியப்படுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்க ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.